இனிமேல் சப்பாத்தி செய்கிறப்ப கோதுமை மாவு மட்டும் வச்சு செய்யாதீங்க. இது கூட நார்ச்சத்தும் புரதச்சத்தும் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு சிறுதானிய மாவு, ஒரு முறை கம்பு மாவு எடுத்துக்கலாம், இன்னொரு முறை கேழ்வரகு மாவு எடுத்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா தானியங்களில் கொண்டக்கடலையை சேர்த்து, அது கருப்பு கொண்டக்கடலையோ வெள்ளை கொண்டக்கடலையோ அதை தனியாக ஊற வச்சு வேக வச்சு இந்த கோதுமை மாவோடு சேர்த்து சப்பாத்தி செய்கிறப்ப முக்கியமாக டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி புரதமும் நார்ச்சத்தும் ரொம்ப அவசியங்க. அதனால் இனிமேல் சப்பாத்தி செஞ்சால் இந்த மாதிரி செய்யுங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். ஒரு கைப்பிடிக்கும் அதிகமாக நான் வெள்ளை கொண்டக்கடலையே ஒரு 7 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். முக்கியமாக நீங்கள் ராத்திரி சப்பாத்தி பண்ணுறீங்க அப்படின்னா காத்தாலேயே இதை நம்ம ஊற வச்சுட்டு இது கூட கொஞ்சமாக உப்பும் தண்ணியும் சேர்த்து ஒரு 8 விசில் வேக விடலாம். இப்போ 2 கப்பு நான் கோதுமை மாவு எடுத்துட்டேன் அப்படின்னா 1 கப்பு இப்போ கம்பு மாவு எடுக்கிறேன். இன்னொரு முறை நீங்கள் செய்கிறப்ப கேழ்வரகு மாவாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த 1 கப்பு கம்பு மாவையும் சேர்த்தாச்சு. இது கூட இப்போ வேக வச்ச அந்த கொண்டக்கடலையை அந்த தண்ணி கூடவே சேர்த்து சூடு ஆறினப்புறம் மிக்சியில் அரைச்சி நல்லா விழுது போல் அரைச்சி கொடுங்க. அந்த மாதிரி அரைச்ச விழுதை நம்ம இப்போ கோதுமை மாவு கம்பு மாவோடு சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் ஒரு 3/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் அந்த ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் தேவையாக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். இந்த கம்பு சேர்க்கறதுனால அதிக அளவு தண்ணி எடுத்துக்காது. முக்கியமாக நம்ம கொண்டக்கடலையும் தண்ணி விட்டு வேக வச்சுருக்கோம். அதனால் இந்த முறையில் சப்பாத்தி மாவு பிசைகிறப்ப அதிக அளவு தண்ணி தேவைப்படாது. 5 நிமிஷத்துக்கு அதிகமாக நல்லா பிசைஞ்சிட்டா நல்லா சாஃப்டாக இருக்குங்க இந்த சப்பாத்தி. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் பாருங்கள், நார்மலாக நம்ம எப்போதுமே சப்பாத்தி போடுற மாதிரி சின்ன சின்னதாக மாவு உருண்டைகள் எடுத்துக்கலாம். கோதுமை மாவை நம்ம டஸ்டிங் பண்ணிக்கலாம். நான் லேயர் சப்பாத்தியாக போடாமல் சாதாரணமாக ஒரு அப்பளம் மாதிரி போட போகிறேன். நீங்கள் தாராளமாக லேயர் சப்பாத்தி மாதிரி உள்ளுக்குள்ளே நெய்யோ எண்ணெயோ தடவி கூட லேயர் சப்பாத்தி போடலாம். இந்த சாதாரணமாக ஒரு ரவுண்டாக சப்பாத்தி போடுறதே நல்லா உப்பி வருங்க. ஒரு ஃபுல்கா மாதிரி இருக்கும். ஓரளவு நல்லா மெல்லிசாவே இந்த அப்பளம் போட்டிருக்கேன் பாருங்கள். தோசை தவா நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி சப்பாத்தியை போட்டுட்டு ரெண்டு பக்கமும் ஒரு 30 செகண்ட் வேக விட்டு திருப்பணுங்க. இந்த மாதிரி வேக வச்சு எடுக்கிறப்பயே நல்லா உப்பெல்லாம் வருங்க. பாருங்கள், இந்த மாதிரி டம்ளர் வச்சு அழுத்தம் கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு சப்பாத்தி எங்கேயும் ஓப்பன் ஆகாமல் நல்லா உள்ளுக்குள்ளே மாவு வேகும். சிறுதானிய மாவும் இருக்கிறதுனால நம்ம நிதானமாக தான் வேக வச்சு எடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி ரெண்டு பக்கமும் ஓரளவு கலர் வந்ததுக்கப்புறம் தேவையாக இருந்ததுன்னா எண்ணெய் இல்லைன்னா நெய் ஏதாவது அப்ளை பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த எண்ணெயோ நெய்யோ தவிர்த்துட்டு கூட அப்படியே நம்ம சப்பாத்தி எடுத்துக்கலாம். ஒரு ட்ராப் கூட எண்ணெய் இல்லாமல் கூட செய்யலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. அவசியம் நீங்கள் இந்த மாதிரி சப்பாத்தி, முக்கியமாக டயபெட்டிக் இருக்கிறவங்க இந்த மாதிரி சப்பாத்தி செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க.